அஸ்வினின் திடீர் ஓய்வுக்கான காரணம் குறித்து இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா விளக்கம் அளித்துள்ளார். இந்தியாவின் மகத்தான கிரிக்கெட் வீரர்களில் ஒருவரான ஆர். அஸ்வின் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக திடீரென அறிவித்துள்ளார். பிரிஸ்பேன் டெஸ்ட் முடிவடைந்த பிறகு இந்த அறிவிப்பை வெளியிட்டு ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளித்தார். 2010இல் சர்வதேச கிரிக்கெட்டுக்கு அறிமுகமான அஸ்வின் 106 டெஸ்டுகள், 116 ஒருநாள், 65 T20 ஆட்டங்களில் விளையாடியுள்ளார். பிஜிடி தொடரின் மூன்றாவது டெஸ்டில் அஸ்வினுக்கு பதிலாக ஜடேஜா இடம் பெற்று நன்கு விளையாடினார். இதனால் அடுத்த இரு டெஸ்டுகளிலும் ஜடேஜா விளையாடுவது கிட்டத்தட்ட உறுதியான நிலையில் ஓய்வு முடிவை அறிவித்துள்ளார் அஸ்வின். அஸ்வினின் இந்த முடிவு குறித்து ரோஹித் சர்மா கூறுகையில், நான் பெர்த் வந்த போதே அஸ்வினின் ஓய்வு முடிவு குறித்து அறிந்தேன். முதல் டெஸ்டின் போதே அஸ்வின் மனதில் இந்த எண்ணம் இருந்திருக்கிறது. அடிலைட் பகலிரவு டெஸ்ட் வரை காத்திருக்குமாறு அஸ்வினை எப்படியோ சமாதானம் செய்தேன். தற்போதைய நிலையில் இந்த தொடரில் தான் தேவைப்படவில்லை என்றால் ஓய்வு பெறுவது நல்லது என அவர் நினைத்திருக்கிறார். இந்த முடிவுக்கு பின்னால் பல விஷயங்கள் இருக்க வாய்ப்புள்ளது. அது பற்றி அஸ்வின் பதிலளிக்க கூடும் என்று ரோஹித் சர்மா விளக்கமளித்துள்ளார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் 537 விக்கெட்டுகளுடன் அதிக விக்கெட்டுகள் எடுத்த இந்திய வீரர்களின் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளார் அஸ்வின். டெஸ்ட் கிரிக்கெட்டில் 6 சதங்களுடன் 3503 ரன்களும் எடுத்துள்ளார். கடந்த 14 வருடங்களாக இந்திய அணிக்கு மகத்தான பங்களிப்பு அளித்த அஸ்வினுக்கு பிரபல கிரிக்கெட் வீரர்கள் பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள்.